வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரத்தின கற்களை கடத்த முயன்ற இருவர் கைது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஊழல் மோசடிக்கு இடமில்லை, பிரதமர் தெரிவிப்பு. வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி புதிய காற்று சுழற்சி. தொடர்வது விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் பணிபுரியும் சுங்க அதிகாரிகள் குழுவினரால் பயணிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரத்தின கற்களை கடத்த முயன்ற குற்றச்சாட்டின் பெயரில் இரண்டு இலங்கையர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சீனாவின் செங்டு செல்லும் விமானத்தில் ஏறுவதற்காக நேற்றிரவு பத்து இருபது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த இருவரும் அவர்களின் உடலுக்குள்ளும் அவர்களின் பொதிகளிலும் ரத்தின கற்களை மறைத்து வைத்திருந்தமை தெரிய வந்தது. சந்தேகத்தின் பேரில் சுங்க அதிகாரிகள் அவர்களை பரிசோதித்த போது குறிப்பிட்ட ரத்தின கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ரத்தின கற்களில் ப்ளூ சஃபயா, பத்மரச்சா, ஸ்பினல், ரூபி, கிறிசோபெரி, டர்மலைன் மற்றும் ஸ்டார் சஃபயா போன்ற முக்கிய ரத்தின வகைகளைச் சேர்ந்த எழுநூற்று ஐம்பத்தி ஆறு கேரட் எடையுள்ள முன்னூற்றி தொன்னூறு ரத்தின கற்கள் காணப்பட்டன. கைது செய்யப்பட்ட இருவரும் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய ரத்தின கற்கள் தொழிலதிபர்கள் எனவும் பேருவழி பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் அறியப்படுகிறது. விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இருவரையும் தடுத்து வைத்து இந்த விவகாரம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஊழல் மோசடிக்கு இடமே இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போத்தா உயர்தர பரீட்சையில் திறமையை வெளிப்படுத்திய வடக்கு மாகாண மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் கிளிநொச்சியில் நடைபெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் மேற்கண்டவாறு கூறியிருந்தார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனாதிபதி நிதியத்தை முற்றும் முழுதாக வறிய மக்கள் நலனுக்காகவே பயன்படுத்தும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். வடக்கு மாகாணத்தில் சாதனை படைத்த இருநூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதி உதவி காசோலைகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் இந்த நிகழ்வின் போது உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. கல்வியில் சிறந்த பெறுபேறுகளை பெறும் மாணவர்களை ஊக்குவிப்பதும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய திறமைசாலி மாணவர்களுக்கு கை கொடுப்பதுமே இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாக காணப்படுகிறது.
வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நாவண்ணா பிரதீபராஜா இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள காலநிலை அவதானிப்பு அறிக்கையில், வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது மாலைதீவிற்கு அருகாக நிலை கொண்டுள்ளது. இதனால் கிழக்கு, ஊவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு கிடைத்து வரும் மழை இன்றிரவு முதல் படிப்படியாக குறைவடையும் வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாகவும், இதன் காரணமாக மீண்டும் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி முதல் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த மழை எதிர்வரும் ஜனவரி ஏழாம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளதாகவும், ஆனால் இடையிடையே ஒரு சில நாட்கள் மழையற்ற நாட்களாக அமையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி முதல் மத்திய, ஊவா, வடமத்திய, தெற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும். இந்த பிரதேசங்களுக்கு மழை எதிர்வரும் ஜனவரி ஏழாம் தேதி வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஜனவரி பத்து முதல் பதிமூன்று வரை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகவே கணிப்பிடப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தினால் அப்பகுதியில் மின் விநியோகம் தடைப்பட்டது. இதனால் நகரின் வடபகுதி முழுவதும் இருள் சூழ்ந்த நிலையில் போக்குவரத்து ஒளி சமிஞ்சைகளும் இயங்கவில்லை. இதன் காரணமாக வீதியில் சென்று கொண்டிருந்த தானியங்கி கார்கள் ஆங்காங்கே நடுவழியில் நின்றுவிட அவ்வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. இருள் சூழ்ந்த வேளையில் வீதி நெடுகிலும் வரிசையில் நின்ற கார்களின் சமிஞ்சை விளக்குகள் மட்டும் ஒளிர்ந்த காட்சி கழுகு பார்வையாய் பிடிக்கப்பட்ட படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகின்றன. கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ நகர் முழுவதும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அலங்கார வடிவமைப்புகள் களை கட்டி வருகின்றன. வணிக வளாகங்கள், கடைகளில் விளம்பரங்கள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் சான் பிரான்சிஸ்கோவின் துணை மின் நிலையத்தில் சனிக்கிழமை பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டது. இந்த விபத்தில் மின் இணைப்பு சாதனங்கள் தீயில் எரிந்துவிட அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஒரு லட்சத்து முப்பதினாயிரத்திற்கு மேற்பட்ட வீடுகள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் இதர பல நிலையங்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றன. இதனால் அந்நகரத்தின் வடபகுதி முழுவதும் இருளில் மூழ்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விசாகப்பட்டினத்தில் நேற்று நடைபெற்று முடிந்த இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டி டுவெண்டி போட்டியில் இந்தியா எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலகுவாக வெற்றியினை பதிவு செய்தது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியானது அங்கே ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் ஆடுகின்றது. இந்நிலையில் முதல் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி பந்து வீச்சை தேர்ந்தெடுத்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை வீராங்கனைகள் இந்தியாவின் கட்டுக்கோப்பான பந்துவீச்சு காரணமாக இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி இருபத்தோரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டனர். இலங்கை அணியின் தரப்பில் தொடக்க வீராங்கனை விஷ்மி குணரத்ன அதிகபட்சமாக முப்பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்துக் கொண்டார். இந்திய அணியின் பந்துவீச்சு சார்பில் தீப்தி சர்மா, கிராந்தி கவுட் மற்றும் ஸ்ரீ சரணி ஆகியோர் தலா ஒரு விக்கெட் வீதம் கைப்பற்றிக் கொண்டனர். தொடர்ந்து நூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்கள் என்ற போட்டியின் வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணிக்கு ஷெபாலி வெர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் ஏமாற்றத்தை அளித்த போதும் ஜெமிமா ரொட்ரிக்ஸ் அதிரடியாக ஆடி இந்திய மகளிர் அணியை வெற்றியை நோக்கி அழைத்துச் சென்றார். பதினான்கு ஓவரும் நான்கு பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இலகுவாக இந்திய மகளிர் அணி வெற்றியீட்டியது. ஜெமிமா ரொட்ரிக்ஸ் நாற்பத்தி நான்கு பந்துகளில் பத்து பவுண்டரிகள் அடங்கலாக அறுபத்தொன்பது ஓட்டங்களை குவித்திருந்தார். இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆட்ட நாயகியாக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜெமிமா ரொட்ரிக்ஸ் தெரிவு செய்யப்பட்டார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.